ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட மகாராஷ்டிரா யாத்திரையில் மும்பையில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறேன். தெரிஞ்சோ தெரியாமலையோ 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ஆன்மீக பயணம் இவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து என்னோட ஆன்மீக பயணம் இவ்வளோ பெருசாக வரும்னு நான் நினைக்கல. இன்றைக்கி நான் போயிட்டுருக்கிற எல்லா ஆலயங்களுக்கும் மூலதனம் இவர் தான். 4 வருஷம் கழித்து இன்றைக்கி வந்து இவரை பார்க்க போகிறேன். ரொம்ப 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 எக்ஸைட்டடோட போய் அவரை பார்க்க போகிறேன். பார்த்துட்டு வந்துட்டு உங்களோட ஒரு பதிவு. கணபதி பாப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. தர்ஷன் முடிச்சிட்டோம். சித்தி விநாயகர் தர்ஷன் முடிச்சிட்டோம். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு வந்ததுனால சரியான க்ரௌடு. சூப்பராக தர்ஷன் முடிச்சிட்டோம். ரொம்ப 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 க்யூட்டாக அழகா. நிறைய பேர் சித்தி விநாயகருக்கு வந்திருப்பீங்க. இதை பாருங்க, சித்தி விநாயகர் கோயில் உள்ள தர்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்படியே அவர் அப்படியே தூக்கிட்டு போயிடலாமாங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் முடியாது இல்லை, தர்ஷன் முடிச்சிட்டோம். விநாயகருடைய காருண்யமும் கருணையும் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இங்கே இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் வெற்றியை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். உங்கள் எல்லாருக்குமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிறைஞ்ச வாழ்க்கையாக அமையணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கணபதி பாப்பா மோரியா. சித்தி விநாயகர், மகாலட்சுமி டெம்பிள் இதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி நைட் ஸ்டே வந்து எங்களுக்கு வந்து புனேயில். இன்றைக்கி நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் நாங்கள் வந்து பீமா சங்கர் ஜோதிர்லிங்கம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இதுதான். நாளைக்கு காலையில் நம்மளுடைய மெயின் பீமா சங்கர் ஜோதிர்லிங்கம் பார்க்க போகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.